அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரவையில் செஞ்சுருக்கோம். ரவையில் செஞ்சாலுமே ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மேல் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், மேல் நல்லா கிறிஸ்பாக இருக்கா, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே வீட்டில் இருக்க பொருட்கள் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பிளான் பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிர் வந்து எதுக்கு எடுக்கிறோன்னா சாஃப்ட்னஸ்க்கும் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம தயிர் எடுத்திருக்கோம். நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிக்காத தயிர் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா அடிக்கணும். நல்லா பீட் பண்ண பீட் பண்ண உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியெல்லாம் போய் ஒரு க்ரீம் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா அடிக்கணும், அது ரொம்ப முக்கியங்க. இது கூட நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம அடிச்சுக்கணும். மொதவே நீங்கள் தண்ணியான தயிர் எடுக்க வேண்டாம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மாவெல்லாம் சேர்த்து பிசையும் போது உங்களுக்கு ரொம்ப தண்ணியாயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு க்ரீம் மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போயே பாருங்கள், த தயிர் வந்து ரொம்ப தண்ணியாலாம் இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட நம்ம வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை ஜாஸ்தி கூட எடுத்துக்கலாம். முக்கால் கப் சர்க்கரைன்றது இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்பலாம் திகட்டாது. நீங்கள் நாலஞ்சு சாப்பிட்டாலுமே திகட்டுற அளவுக்கு இருக்காது, மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை ஜாஸ்தி கூட சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை கரைய அளவுக்கு நல்லா வந்து அடிச்சுக்கோங்க. இப்போது இது கூட நான் இன்றைக்கி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்கிறேன். இது காஞ்ச தேங்காய் தான், கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெஷ்ஷான தேங்காவே நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்பு சோடா. இதுக்கு மேலே நீங்கள் ஆப்பு சோடா சேர்த்துறவே கூடாது. இதுக்கு மேலே நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா பொரிக்கும் போது அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்பு சோடா சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பால் பவுடர் இருக்கு இல்லையா, கடைகளில் அஞ்சு ரூபா பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட்லாம் கிடைக்கும்ல, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ரவை சேர்க்கணும். நல்ல பொடியான ரவையாக இருக்கணும். நம்ம வந்து பாம்பே ரவை சொல்லுவோம்ல, ரொம்ப பொடியாக இருக்கும்ல, அந்த ரவை சேர்த்துக்கோங்க. அது இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாகா ரவைலாம் வரும் இல்லையா, அந்த ரவை நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா மிக்சியில் போட்டு வரதை அடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். நான் வந்து நல்ல பொடியான ரவை எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால மிக்சியில் அரைக்காமல் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து குண்டான ரவை எடுக்கிறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு எடுத்திங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு மாவு மாதிரி எல்லாம் சேர்ந்து வராது தான். நமக்கு ரவை வந்து ஊற ஊற உங்களுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து வந்துடும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நெய் சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நெய் நெய் சேர்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து திக்கான நெய் தான் எடுத்திருக்கேன். அதனால நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த நெய்யை வந்து எல்லா இடத்துலையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும் போது தெரியும் எல்லாம் சேர்ந்து வரல, கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கு இல்லையா, இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ரவை ஊறினோடனே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப தண்ணியான மாதிரி தானே இருக்குது. இப்படி தான் இருக்கும். ரவை ஊறினோடனே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஊறிட்டுருக்கணும் அரை மணி நேரம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ஊறிடுச்சு ரவை வந்து. இந்த டைமில் நான் நட்ஸ் சேர்க்குறேன். பாதாம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம், இல்லை நட்ஸை கூட ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு எடுக்கனாலும் எடுக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மொதல் பார்க்குறதுக்கும் இப்போ நல்லா வித்தியாசம் இருக்கு இல்லையா? மொதல் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம மைதாவும் சேர்த்துருக்கோம்ல, அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரணும். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக தட்டி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கூட எடுக்கலாம். அது வந்து ரொம்ப நிறைய டைம் எடுக்கும். நான் சொல்கிற மாதிரி பண்ணினா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம செஞ்சு வச்சுருந்தாலும் அதுலேருந்து இவ்வளோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நான் செய்கிற மாதிரியே செஞ்சுக்கோங்க. நீல வாக்கில் அந்த மாதிரி கையை வச்சு ஒரே ஷேப்பாக கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்துட்டு நீங்கள் கட் பண்ண வேண்டியது தான். கட் பண்ணலாம். இப்போது ஒரே ஷேப்பாக இருக்கான்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்தியில் மட்டும் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ கட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும் போது நீங்கள் எவ்வளோ செஞ்சாலுமே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
நமக்கு இது பெருசாக இருந்தாலுமே நமக்கு சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும், நமக்கு டைம்லாம் எடுக்காது. இங்கே பாருங்கள், இப்போது ஒன்று எடுத்திருக்கோம் இல்லையா? ஃபஸ்ட்டு மட்டும் நம்ம வந்து ஷேப் இல்லாதனால நம்ம எடுத்துக்கலாம், அது மட்டும் வேண்டாம். மித்த எல்லாமே கரெக்டான ஷேப்பில் இருக்குது. இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஷேப்பும் கரெக்டாக வந்துடும், உங்களுக்கு பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்குது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. நம்ம எடுக்கிறதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக தான் எடுத்திருக்கோம். நீங்கள் ஃபுல்லாக வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா மேலே நல்லா கலர் வந்துடும், கிறிஸ்பாயிரும், உள்ளே வேகவே வேகாது. அதான் தான் சொல்கிறேன், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. ரொம்ப வந்து சேர்க்க வேண்டாம். இந்த கடைக்கு பாருங்கள், இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் வந்துருச்சு. மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வந்து பொரிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம இதை திருப்பி போடலாம். உடையவே இல்லை பாருங்கள். இது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆப்போசோடா வந்து ரெண்டே ரெண்டு சிட்டிக்களவு தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப சேர்த்திங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து இந்த ஷேப் இருக்கவே இருக்காது. அப்படியே வந்து எண்ணெயில் போட்டோன்னே பிரிஞ்சு போயிடும். இது எண்ணெயில் போட்டோன்னே ரொம்ப சாஃப்டாயிரும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்போசோடா மட்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். உங்களுக்கு கரெக்டான ஷேப்பும் வரவே வராது, உங்களுக்கு எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஆப்போசோடா மட்டும் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே திருப்பி போட்டாச்சு. அந்த பக்கம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல. எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும். நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ண முடியாது, அவ்வளோ சீக்கிரம் காலியாயிரும். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரௌனிஸ்லாம் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.